கோயம்புத்தூர் மக்கள் காசு செலவழித்து மெட்ரோவில் போக வக்கற்றவர்கள்னு ஒன்றிய அரசாங்கம் திருப்பி அனுப்பியிருக்கு. இதை கேள்வி கேட்பதற்கு வானதி சீனிவாசனுக்கு துப்பு இருக்கிறதா? அது எப்படிங்க நீங்க கம்பேர் பண்ணுவீங்க? சென்னையில இருக்கிறவன் இவ்வளவுதான் போறான், கோயம்புத்தூர்ல எப்படி இவ்வளவு பேர் போவான்றதை நீங்க எப்படி கேட்க முடியும்?
இல்ல, மக்கள் தொகை அடிப்படையில ஏற்கனவே சொல்லப்பட்டதுல இருபது லட்சத்துக்கு மேல இருந்தாதான் கொடுக்க முடியும்.
இருபது லட்சத்துக்கு மேல இருந்தாதான் கொடுக்கப்படும் அப்படின்றது கட்டாய விதிமுறையா என்றால் இல்லை. கட்டாயம் அப்படின்னா அங்க வந்து ஷால் வந்திருக்கணும். ஆனா மெட்ரோ ரயில்ஸ் தொடர்பாக ரெண்டாயிரத்தி பதினேழுல மெட்ரோ ரயில் தொடர்பான கைட்லைன்ஸ் வகுக்கப்பட்ட போது அதுல மே தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது the cities with twenty lakh population may proceed அப்படின்னு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இதை முன் முன்னெடுக்கலாம் அப்படின்னு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. மற்றவர்கள் முன்னெடுக்க கூடாது என்று இருக்கிறதா? இல்லை. சென் இதை விட குறைவான பாப்புலேஷன் கொண்ட பல்வேறு நகரங்கள்ல இப்போது மெட்ரோ இயங்கி கொண்டிருக்கிறது. சரி, சென்னை மெட்ரோவினுடைய லாபத்தையே கணக்கில் எடுத்து பாருங்களேன். இந்தியாவில் இயங்குகின்ற மெட்ரோக்களிலேயே அதிகம் லாபம் ஈட்டக்கூடிய மெட்ரோவாக சிஎம்ஆர்எல் தான் இயங்கி கொண்டிருக்கிறது மற்ற மாநில மற்ற மாநில மெட்ரோக்களை விட. அப்ப இதை விட வேற உங்களுக்கு என்ன காரணம் வேணும்? அப்ப இதை விட லாபகரமாக இயங்கும் அப்படின்னு நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன். டெல்லியை விட சென்னை வந்து மெட்ரோல போயிருவாங்களா? டெல்லியை விட சென்னை மெட்ரோ வந்து லாபத்துல இயங்குமா? கல்கத்தாவை விட சென்னை மெட்ரோ லாபத்துல இயங்குமா? மும்பையை விட சென்னை மெட்ரோ லாபத்துல இயங்குமா? பெங்களூரை விட சென்னை மெட்ரோ லாபத்துல? இது எல்லாமே வந்து காஸ்மோபாலிட்டன்ஸ். சென்னை மெட்ரோபாலிட்டன்னா இதெல்லாம் காஸ்மோபாலிட்டன்ஸ். மும்பையோ கல்கட்டாவோ டெல்லியோ காஸ்மோபாலிட்டன்ஸ். அதை விட லாபத்துல நாங்க இயங்குறோம்ல, அப்ப இதை விட இது இயங்கும் அப்படின்றத நாங்க முன்வைக்கிறோம். இதை நீ நிராகரிக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படின்னா, இந்த நிராகரிக்கிற உரிமையை அவர்கள் பெறுவது இரண்டு வழிகளில் பெறுகிறார்கள். ஒன்னு, ரெண்டாயிரத்தி ஆறுல கொண்டு வரப்பட்ட நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய அர்பன் டிரான்ஸ்போர்ட் தொடர்பான விதிமுறைகள். அதுல தான் வந்து bus transport, metro rail transport, railway transport, இப்படி ஒவ்வொரு சிட்டிக்கும் ஒவ்வொரு வகையான இதை நாம ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலேயே முழுமையாக போக்குவரத்து வளர்ச்சி அடைந்த மாநிலமாக மாறிவிட்டோம். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளையும் இரண்டாயிரத்தோடு நாம் முழுமையாக நிறைவு செய்து விட்டோம். அதற்கு பிறகு மேம்பாட்டு வேலைகள் தான் நடக்கிறதே தவிர புதிய புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்துகிறோமே தவிர எங்கேயுமே போக்குவரத்து இல்லாமல்லாம் தமிழ்நாடு ஸ்தம்பிச்சு போயிடல. இவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு பஸ் வசதி சூட்டபிளா இருக்கும், why don't you prefer வந்து பிஆர்டிஎஸ் பஸ் சர்வீஸை நீங்க ப்ரிஃபர் பண்ண. அதை யார் நீ சொல்றதுக்கு? நான் பஸ்ல போவேன், நடந்து போவேன், டூ வீலர்ல போவேன், கார்ல போவேன், பறந்து போவேன், அதை யார் நீ சொல்றதுக்கு? இதெல்லாம் வந்து பஸ்ஸே இல்லாம வச்சிருக்கீங்கல்ல, உத்தரப்பிரதேசம், குஜராத், பீகார், ஹரியானா அப்படின்னு பஸ்ஸே இல்லாம வச்சிருக்கிறாங்கல்ல, அங்க போய் சொல்ல சொல்லுங்க.